பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். வருடா வருடம் ஆனைமலை அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் பாரம்பரியமிக்க திருக்கோயிலின் திருவிழா நடைபெறுகிறது. இவ்வருடமும் சிறப்பாக திருவிழா ஏற்பாடுகள் செய்து வருகிறோம். வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதி இரவு குண்டம் பூ வளர்த்தல், 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பூவில் இறங்குதல் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து திருத்தேர் ஊர்வலம், 3 நாள் திருத்தேர் ஊர்வலமும் சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் நிகழ்ச்சியும் பட்டாபிஷேக நிகழ்ச்சியும் முடித்து இறுதி நாளான செவ்வாய்க்கிழமை மதியம் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறும். பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் அவசியம் தவறாது கலந்து கொண்டு கண்ணபிரானின் அருளும் தர்மராஜா திரௌபதி அம்மன் திருவருளும் பெற்றுக்கொள்ளுமாறு, பெற்று வித்து தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். திருப்பணி சார்பாக குழுவினர் சார்பாகவும் திருக்கோயில் குழுவினர் சார்பாகவும் அனைத்து ஆனைமலை வாழ் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள். கோயிலின் அறங்காவலர் செந்தில்வேல் என்ற முறையில் நானும் எனது கோயில் திருப்பணி குழுவினர், திருவிழா குழுவினர், கமிட்டியினர் அனைவரும் சார்பாகவும் உங்களை கலந்து கொள்ள அன்புடன் வரவேற்கிறோம்.